Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி மாணவர்களுக்கு கடைசி ஒர்க்கிங் டே அப்படிங்கிறதுனால, இந்த வருஷத்தோட கடைசி ஒர்க்கிங் டே அப்படிங்கிறதுனால மாணவர்களுக்கெல்லாம் நம்ம நான்வெஜ் சாப்பாடு போட போகிறோம். இப்போ இந்த சத்துணவில் நம்ம அக்கா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த நம்ம அக்கா அவங்க வெங்காயம் நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கொத்தமல்லி புதினாலாம் இருக்குது. நம்ம சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. அங்கிட்டு தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணியிருக்காங்க. இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அடுப்பில் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம ஸ்கூலில் 150 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதனால் நாங்கள் 15 கிலோ கோழிக்கறி எடுத்திருந்தோம். இப்போ அக்கா அதைத்தான் தனித்தனியாக பிரித்து அதில் மஞ்சள் பொடியை போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் அதை சமையல் பண்ண ஆரம்பித்தாங்க. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஸ்கூலில் சமையல் பண்ணுற அக்காவோட பேர் முருகேஸ்வரி அக்கா. அவங்க நம்ம ஸ்கூலில் ஒரு 150 பிள்ளைங்க, ஹை ஸ்கூலில் ஒரு 250 பிள்ளைங்க, மொத்தம் சேர்த்து 400 பேருக்கும் ஒரே அம்மாவாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்மேன் ஆர்மியாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மைக்கே அது மிகப்பெரிய விஷயம். நான் இப்போ தான் வாசம் ஜம்முன்னு வருது.
இன்னும் இஞ்சி பூண்டு போடலாம்.
இவங்க தான் நம்ம ஸ்கூலில் பழங்கள்லாம் விற்கிற அக்கா. இந்த அந்த பிள்ளைகளுக்கு சுத்தமாக நல்லா கழுவி நீட்டாக வெட்டி தர்பூசணி பழம், வாழைப்பழம் இந்த மாதிரியெல்லாம் விற்கிறாங்க. அக்கா ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
பாய்.
அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே வெந்துருவோம் போல இருக்குது. கோழியை காட்டிலும் ரொம்ப சீக்கிரம் வெந்துருவோம் போல இருக்குது. அவ்வளோ அனல் அடிக்குது. இதில் அடுப்போட அனல் வேறு அதிகமாக இருக்குது.
அது சரியா இருக்கும். முதல்ல வெறும் இஞ்சி இதுதான் கிடைக்கும்.
ஜம்முன்னு வாசம் சூப்பராக வருது.
போட்டோவுக்கு தான் நல்லா விழுவும்.
உங்களை எடுக்கணும்ல. இதை ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
புகை நிக்க முடியாது.
அனல்
பெரிய கரண்டி போடுங்க.
இவங்க தான் நம்மளோட சத்துணவு ஆர்கனைசர். இவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. பிள்ளைகளுக்காகட்டும், சத்துணவுக்கார அம்மாவுக்கு ஆகட்டும், காய்கறி நறுக்கிறது எல்லாத்துலேயும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க பார்ப்போம்.
ஹாய்.
என்னது, என்ன குழம்பு எப்படி இருக்கும்?
நாக்கில் எச்சி ஊற வைக்கிற கோழிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ஜெயபிரபா தான் கரெக்டாக சொல்லு. ஜெயபிரபா எப்படிப்பா இருக்கு? ஓகே. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? திறமையா இருக்கா உனக்கு?